Hello friends, welcome to my channel. வாங்க, ரொம்பவே சுவையான கார குழி பணியாரம் எப்படி செய்கிறேன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் ஒன்று வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விடுங்க. கொஞ்சமாக கடுகு, உளுந்தம் பருப்பு எல்லாமே நம்ம போட போகிறோம். அது பொரிஞ்சதுக்கப்புறமா கடலைப்பருப்பு சேர்க்க போகிறோம். பாருங்கள், இதெல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பச்சை மிளகாய், அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே போட்டுட்டு பொரிஞ்சு வரட்டும். ஒன் பை ஒன்னாக போடுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சதை போட்டுக்கலாம். அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கலாம். அதையும் நம்ம வதக்க போகிறோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கி வெங்காயம்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் வந்து லைட்டாக நம்ம சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா வருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம மாவு எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இட்லி மாவு பதத்தில் தான் இருக்கணும், லைட்டாக புளிச்சிருக்கணும். அந்த அளவுக்கு மாவு கரெக்டானது. அதில் நம்ம வதக்கி வச்சுருக்க எல்லாத்தையும் நம்ம அது கூட ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக உப்பு போட்டுருங்க. நான் ஆல்ரெடி மாவில் உப்பு போட்டிருக்கிறதுனால கொஞ்சமாக இப்போ சேர்த்துருக்கேன். நீங்களும் இது போல் போட்டுக்கோங்க. கலக்கி பாருங்கள், உங்களுக்கு கரெக்டான பணியார பதத்துக்கு வருதான்னு பார்த்துங்க. இல்லைன்னா கொஞ்சமாக நீங்கள் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம் லைட்டாக. நான் பாருங்கள், பணியார கல் வச்சுட்டு ஆயிலெலாம் லைட்டான ஹீட்டில் ரெடியாக வச்சுருக்கேன். அது கூடவே பணியாரம் ஒரு ஒரு கரண்டியாக எடுத்து நம்ம ஊற்றிக்கலாம். சின்ன கரண்டி எடுத்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். சிம்மிலே வைங்க, அப்போ தான் நல்லா கரெக்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கும். பாருங்கள், இப்போ நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். கரெக்டாக வெந்திருக்குல்ல பாருங்கள். ஒன்று ஒன்றா இப்போ நம்ம திருப்பி விட போகிறோம். வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம திருப்பி விடணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக திருப்புறதுக்கு வரும். எல்லாமே இப்போ திருப்பி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு நெய் எடுத்து இப்போ டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பணியாரத்தையும் மேலேயும் இந்த மாதிரி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ பணியாரம்லாம் எல்லாம் கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. வெந்து எல்லாத்தையுமே நம்ம எடுக்க போகிறோம். பாருங்கள், ஈஸியாக எடுக்க வந்துருச்சு. இது வெந்திருக்க வேகலைன்னா அந்த கம்பியை வச்சு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். வெந்துச்சுன்னா எல்லாத்தையுமே எடுத்துடலாம். எல்லா பணியாரத்தையும் மிச்சம் உள்ள மாதிரி மாவையும் நான் அது மாதிரி ஊற்றி வச்சுருக்கேன் பாருங்கள். சூப்பராக வந்திருக்குது. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு வந்து பொன்னிறமாக ரொம்ப செவக்க வேணாம்னா அந்த மாதிரி கொஞ்சம் ஒயிட் கலர்லேயே நீங்கள் எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. ரவுண்ட் ஷேப்லாம் செம்மையாக கிடச்சிருக்குது பாருங்கள். சட்னி நான் வந்து சைட்லேயே ரெடி பண்ணி வச்சுட்டேன். தக்காளி சட்னியும் கார பணியாரமும் வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஈவினிங் டயத்தில் இது போல் செஞ்சு சாப்பிடுங்க, வேறு லெவலில் இருக்கும். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.